ஓம் சக்தி தாயே எல்லாம் நன்று. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு சூரியன், சூரிய ரேகை, அதனுடைய விளக்கத்தை பார்க்க போகிறோம். கைரேகையில் பலன் காணும் பகுதி 29இல் இன்றைக்கு சூரிய ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். சூரிய ரேகை என்பது சூரியன் என்பவர் ஒரு அரசன், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அந்த ரேகை வந்தால் ஒரு மனிதன் வாழ்வில் வெற்றி பெறுவான், நல்ல வெற்றியாளராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வயதில் வெற்றி பெறுவார், எந்த வயதில் புகழ் அடைவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வெற்றி, புகழ் எல்லாமே அவர்களுடைய கையில் காணப்படக்கூடிய சூரிய ரேகை எங்கிருந்து ஆரம்பிக்கிறதோ அந்த வயதில் இருந்து, எந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கிறதோ அந்த இடத்தை பொறுத்து அந்த வயதில் இருந்து அவர்களுக்கு எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறையில் வெளிச்சத்துக்கு வருவார்கள், புகழ் அடைவார்கள், செல்வம் பெறுவார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்குமே சூரிய ரேகை இருக்கிறவங்க எல்லாருமே புகழ் அடைவார்கள், செல்வம் பெறுவார்கள்னு சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால், இப்ப நம்ம கை ரேகை மேட்டுக்கு வந்துடுவோம், படத்துக்கு வந்தோம்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். இப்ப ஒரு கை ரேகை அமைப்பு இருக்கு. இந்த கை ரேகை அமைப்புல சூரிய ரேகை நல்ல பலனை கொடுக்க வேண்டும் என்றால், இன்னும் சொல்ல போனா எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, அரசியலுக்கு போகலாமா அப்படின்னா சூரிய ரேகை இருந்தாவே நம்ம அரசியலுக்கு போக முடியாது, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. காரணம் என்னன்னா, அரசியல், அதாவது அரசியலுக்கு பிரவேசம் பண்ணணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படின்னா சூரிய மேடு நல்லா இருக்கணும். நல்லா புரிஞ்சுங்க, சூரிய மேடு ஓரளவாவது நல்லா இருந்து, குரு மேடு நல்லா இருந்து, சுக்கிர மேடு நல்லா இருந்து, இந்த சூரிய ரேகை எந்த வயதிலிருந்து ஆரம்பிக்கிறதோ, அதுவும் கோணல், மானல், வெட்டு, துண்டு, தீவு இதெல்லாம் இல்லாமல் இருந்து, இப்ப கீழ இருந்து ஒரு 20-25 வயசுல இருந்து இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறதுன்னு வச்சுங்க, மிக சிறப்பு, நல்ல ஒரு வேலை, அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு, அரசியல் துறையில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சூரிய மேடு உயர்வாக இருந்தால் இருந்து, சூரிய மேடு உயர்வா இருந்து அதுல சூரிய ரேகை இருந்து விதி ரேகையும் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்குங்க.
விதி ரேகை, சூரிய ரேகை இருந்தால் தான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். இன்னும் ஒரு முக்கியமான ஃபார்முலாலாம் இருக்கு. ஒரு கையில பெருவிரல் நன்றாக இருக்க வேண்டும். பெருவிரல் நல்லா நீளமா, நல்லா சுத்தமா, அந்த மேடு சுக்கரமேடு பெருவிரல் நல்லா இருக்கணும். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை நன்றாக வெட்டு துண்டு இல்லாமல் இருந்து சூரிய ரேகை சூரிய மேடு சிறப்பாக இருந்தால் அரசியலில் ஜொலிக்க முடியும். அரசியல் அதாவது அரசு வேலையில் ஜொலிக்க முடியும். அந்த அதாவது பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம சூரிய வெளிச்சம் இல்லாத இடத்தில் இருந்து வெளிச்சத்துக்கு வருவதான் சூரிய ரேகை வரக்கூடிய ஒரு அமைப்பு. சூரிய வெளிச்சம் இல்லாத இடத்தில் நம்ம வசிக்கிறோம். அந்த சூரிய வெளிச்சம் நம்ம வெளிச்சத்துக்கு வரும்போது, இல்லை சூரிய ஒளி நம்ம மேலே படும் பொழுது வெற்றி, புகழ், செல்வம் அப்படிங்கிற ஒரு பெருமையை நாம் அடைகிறோம். இந்த உலகத்துக்கு நாமை நாம் காட்டி, அதாவது தெரிவித்துக் கொள்ள, நம்மளை பற்றி செய்தி வெளிவர இந்த சூரிய ரேகை அவசியமாகிறது. சூரிய வெளிச்சம், அதாவது வெளிச்சம், ஒளி, வெற்றி, புகழ், பொருள், செல்வம், துறை சார்ந்த வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த சூரிய மேடு, சூரிய ரேகை இருக்க வேண்டும், விதி ரேகையும் இருக்க வேண்டும். மற்ற ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து, பெருவிரல் பங்கப்படாமல் இருந்து இந்த சூரிய ரேகையும் விதி ரேகையும் இருந்தால் மிகச் சிறந்த அமைப்பு. வாழ்வில் எந்த வயதில் இருந்து இந்த சூரிய ரேகை ஆரம்பமோ அந்த வயதில் இருந்து துறையில் எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறையில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு உயர்ந்த இடத்துக்கு வருவார்கள். அவருடைய புகழ், அவருடைய செயல்கள் வெளியே தெரிய வரும், மக்களுக்கு தெரிய வரும். இவர் இவள் பொருள் படைத்தவராக இருக்கிறார், செல்வந்தராக இருக்கிறார், வேலையில் இவ்வளோ வந்து செஞ்சிருக்கார் மக்களுக்கு அப்படி என்று வெளியிலே செய்தி பரவும். வெளியில் தெரியக்கூடியது இந்த சூரிய ஒளி, புகழ் என்று கூறி, இப்ப இந்த சூரிய ரேகை வந்தா எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை சார்ந்த வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த சூரிய ரேகை இருக்குங்க இல்லைங்களா, சூரிய ரேகை பல இடங்களில் உற்பத்தி ஆகும். சூரிய மேட்டுக்கு வராது சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை எங்கெங்கே இருந்து ஆரம்பித்தால் எந்த பலனை கொடுக்கும்? பொதுவாகவே கட்டவரல் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். குருமேடு, சுக்கரமேடு, புதன் மேடு. இப்ப புதன் மேடு உயர்வா இருக்கு சார், சூரிய ரேகை இருக்கு, சூரிய ரேகை இப்படி இருக்கு, புதன் மேடு நல்லா இருக்கு. அதாவது வியாபார சார்ந்த வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. வியாபாரம், வழக்கறிஞராக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. பேச்சு விகடமாக, அதாவது அடுக்கு மொழியில் பேச்சு திறமையில் வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு.
புத பகவான் உயர்வாக இருந்தால் வாயால் பேசி வாழ்வில் முன்னுக்கு வரக்கூடிய நபர்கள் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள். புத ஆதித்யம் அப்படின்னா புதன் மேடு உயர்வாக இருந்து இந்த விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்து, இந்த ரேகையெல்லாம் நான் சொல்லிட்டேன், ஃபார்முலாலாம் சொல்லிட்டேன், எல்லாமே இருந்து இந்த புதன் மேடு எல்லாம் மேட்டை விட உயர்வா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் புகழ் வாய்ந்த வழக்கறிஞராக இருப்பார்கள், இல்ல புகழ் பெற்ற கைராசி உள்ள மருத்துவராக இருப்பார்கள், இல்லைன்னா நல்ல அடுக்கு மொழியில் திறமையாக பேசி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய ஒரு மேடை பேச்சாளராக, இல்ல மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு புத்தகம் வெளியீட்டாளராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த புதன் மேடு புத்திசாலியான மேடு. அந்த மேடு நல்லா உயர்வா இருந்து இந்த ரேகை இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப குரு மேடு உயர்வா இருக்கு, சுக்கிர மேடு உயர்வா இருந்து இந்த ரேகை சூரிய ரேகை இருந்தா அதிகாரம் உள்ள ஒரு பதவியில இருப்பாங்க. பதவி மூலமாக வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய ரேகை சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிச்சு போகுது சார். சந்திரமேட்ல இருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்கிறது என்றால் மக்கள் மூலமாக, மக்களின் செல்வாக்கு மூலமாக, அரசியல்வாதிகள், நடிகர், நடிகைகள் இந்த மாதிரி மக்கள் மூலமா செல்வாக்கு புகழ் அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இந்த சந்திரமேட்ல இருந்து போச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விதி ரேகை இருக்கு சார். இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சு போகுது. மிகவும் சிறந்த அமைப்பு. நல்ல, அதாவது அவர்களுடைய தொழில் மூலமாக, அவர்களுடைய செயல்கள் மூலமாக, அதாவது நல்ல வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப ஆயில் ரேகையிலிருந்து, இது ஆயில் ரேகை, இதுல இருந்து ஆரம்பிச்சு சூரியன் ஏதாவது ஒண்ணுதான் போகும், எல்லாம் போகாது. இந்த ஆயில் ரேகையிலிருந்து போகுதுன்னா அவர்களுடைய வெற்றி அவர்களுடைய தொழில் மூலமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புண்டு. புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப விதி ரேகையிலிருந்து ஆரம்பிச்சா வெளியே தெரியாத அவர்களுடைய முயற்சியினால் முன்னேற்றம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. நல்ல ஒரு அமைப்பு. இது செவ்வாய்மேட்ல இருந்து, இது செவ்வாய்மேடு சார். இந்த செவ்வாய்மேட்ல இருந்து ஆரம்பிச்சு சூரிய ரேகை போகுதுன்னா அவர்களுக்கு அதாவது போராடி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு அமைப்பு. ஒரு பிடிவாத குணம் இருக்கும். எடுத்த வேலையை செய்து முடிப்பார்கள், அதில் புகழ் அடைவார்கள். செவ்வாய் என்பது கோபம், ஆத்திரம், பிடிவாதத்தை குறிக்கக்கூடியது. இந்த செவ்வாய் மேட்ல இருந்து ஒரு ரேகை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா அவர்கள் பிடிவாதம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். வெற்றி பெறுவதற்கு முயற்சி செய்து வாழ்வில் போராடி வெற்றி பெற்றே தீருவார்கள் அப்படிங்கிறத வச்சுக்கணும். இதுக்கு மெயினான பாயிண்ட் என்னன்னா, குருமேடு, புதன் மேடு, சூரிய மேடு, ஏதாவது ரெண்டு மேடு நல்லா உயர்வா இருக்கணும் சார். உயர்வா இருந்து இந்த சூரிய ரேகை இருந்தாதான் வாழ்வில் வெற்றி பெற முடியும். ஒண்ணு, இந்த சூரிய ரேகை வந்து பெண்டு இல்லாம இருக்கணும் சார். கோணல் மாணலா இருந்ததுன்னா அது வந்து கெடுதலை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நம்ம எடுத்துக்கணும். நல்ல பெண்டு இல்லாம நல்லா நேரா இருந்து ஒரு ஸ்டார் குறியோ இல்ல பிரிவோ இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு. இப்ப நம்ம கைரேகையில ஒரு சூரிய ரேகை வருது சார். அந்த சூரிய ரேகை விதி ரேகையும் இருக்கு, சூரிய ரேகை வருது. சூரிய ரேகையிலிருந்து இப்படி பிரிவு வரணும். இப்படி பிரிவு, அதாவது முடிவுல வந்து பிரிவு இந்த மாதிரி வந்ததுன்னா வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு, புகழ் அடைவதற்கு அதிகமான செல்வம், அதிகமான வெற்றி, அதிகமான புகழ் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்படி திரிசூலம் மாதிரி வந்தா கூட சரி, அதாவது இதிலிருந்து கிளை கிளம்பணும். அதாவது இந்த ரேகை ஒரு ரேகையிலிருந்து அப்படியே கிளை கிளம்புச்சுன்னா அவர்கள் இது மாதிரி வந்ததுன்னா, இப்ப திரிசூலம் மாதிரி வருதுன்னு வச்சுங்க, இல்ல ஒரு ரெண்டு கிளை வருதுன்னு வச்சுங்க, திடீரென்று வருமானம் வந்து வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இல்லாம பாருங்க, இப்படி ஒரு ரேகை வருதா, இப்படி ரேகை வந்து இதுல இருந்து பிரியாம இப்படி போகும் பாருங்க. இப்படி போகக்கூடாது. அதாவது நான் என்ன சொல்றேன், ஒரு ரேகை வருது, இதுல இருந்து இப்படி பிரிவு போச்சுன்னா நல்ல அமைப்பு. இப்ப இந்த ரேகை வருது, இதுல இருந்து இப்படி கிளை கலைச்சு போச்சுன்னா பிரிவு வந்ததுன்னா நல்லது. இந்த மாதிரி கிளை கலைச்சு போச்சுன்னா பல துறைகளில் ஈடுபடுவார்கள். அதாவது பல துறைகளில் ஈடுபட்டு அதுல எதிலையுமே வெற்றி பெறாத ஒரு அமைப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க நான் சொல்றத. இந்த சூரிய ரேகையில முடிவுல ஒரு கிளை இப்படி வந்து கிளை, அதுவே ரேகையிலே கிளை கலைச்சு போச்சுன்னா நல்ல அமைப்பு. இந்த ரேகை வருதா, இதுல இருந்து பல கிளைகள் கிளை முளைச்சு போகும்போது பிரிஞ்சுதுன்னா நல்லது. ஒரு ரேகையிலிருந்து பல ரேகை பிரிஞ்சு போறது நல்லது. இந்த மாதிரி கிளை வந்ததுன்னா நிறைய தொழில்கள் செய்யணும், நிறைய இடத்துக்கு இது பண்ணணும், நிறைய தொழிலில் பணம் போட்டு வாழ்க்கையில வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. அது தோல்வி உறுவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. நல்ல அமைப்பு தான், இருந்தாலும் 1-2 அமைப்புல போனாக்கா நல்லா இருக்கும். பல தொழில்களில் பணம் போட்டு பல தொழில்கள் இது பண்ணும்போது நஷ்டம் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு, அதை பார்த்துங்க. அதே மாதிரி நம்ம கையில இப்ப இந்த சூரிய ரேகை வருது சார். இந்த சூரிய ரேகையில ஒரு இடத்துல வந்து தீவு இருக்குன்னு வச்சுங்க. இந்த இடத்துல ஒரு தீவு இருக்கு. இந்த இடத்துல தீவுனா தெரியும் உங்களுக்கு. இப்படி ரேகை வருது, இதுல இப்படி வரதான் தீவு. இந்த தீவு வரும் பொழுது அந்த வயதில் தவறான நடவடிக்கையால், இப்போ ஒரு அரசியல்வாதி இருக்கிறார், ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுறார், ஏதோ ஒரு தவறான செயல்களால் உங்களுடைய பொருள் இழக்கக்கூடிய ஒரு செயல் வருவதற்கு வாய்ப்புண்டு. பொருள் இழக்கலாம், இல்ல உங்களுடைய புகழ் இழக்கலாம், பொருளும் புகழும் சேர்ந்து இழக்கலாம். உங்களுடைய ஒழுக்கத்தை கரெக்டா பார்த்துக்கணும். இந்த வயதுல குறைஞ்சது ஒரு 35 வயசு ஆகும்போது உங்களுக்கு அந்த ஒரு துறையில், எந்த துறையில் இருக்கிறீர்களோ அந்த துறையில் ஒழுக்கமாக இருந்து கொண்டால் அதுல இருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த இடத்துல அந்த சூரிய ரேகையில தீவு வரும் வயதில் உங்களுடைய பொருள் இழப்பு, புகழ் இழப்பு இந்த மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி இந்த சூரிய ரேகையில முடிவுல ஒரு திரிசூல அமைப்பு இருக்குன்னா வாழ்வில் ஜொலிப்பார்கள், வெற்றி பெறுவார்கள் எடுத்துக்கலாம். நிறைய செல்வம் சேர்த்துருவாங்க. அவர்களுடைய இறப்பு, அதாவது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியோ இல்லை அவருடைய இறப்பு வந்து வெளியில பளிர்னு தெரியும். சூரிய ரேகை வந்து சூரிய ரேகை முடிவுல ஒரு நட்சத்திர குறி இருந்தா மிகவும் பொருள் படைத்தவராக, புகழ் படைத்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவருடைய இறப்பு உலகம் பூரா தெரியக்கூடிய புகழ் தெரியும். அதாவது அவர் இப்படி இப்படிலாம் இருந்தாரு அப்படின்னு நியூஸ்ல சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி புகழ், அந்த இறப்பு வந்து புகழ் படைத்ததாக இருக்கும். அதாவது வெளியில தெரியக்கூடியதாக இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியோ இல்லை வெடி விபத்து, துப்பாக்கி சூடு இந்த மாதிரி விபத்துகளில் மாட்டி உயிரிழந்து ஒரு அரசியல் தலைவராகவோ இல்லை ஒரு பொருளை ஒரு வியாபார நிபுணராகவோ இருந்து உலகத்துக்கு நியூஸா அது தெரியும். இப்ப சூரியன்னா என்ன தெரியுமா? வெளிச்சம், பகல், ஒளி, புகழ், வெற்றி இதெல்லாம் அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த விரல், மோதிர விரல் இருக்கு பாத்தீங்களா? இந்த மோதிர விரல் ஒரு சில பேருக்கு இப்படி கோணி இருக்கும். கோணி இருந்தாலே அவர்கள் தவறான முறையில் பணம் சம்பாதிப்பார்கள் சொல்லிக்கலாம். இப்ப இந்த விரலும் கட்டை விரலும் குண்டா இருக்கு, கோழி குண்டு மாதிரி, அப்ப தவறான செயல்கள்ல பணம் சேர்க்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த ரேகை இருக்கு பாத்தீங்களா? இந்த சூரிய ரேகை, சூரிய ரேகை பெண்டா வரும், வளைஞ்சு வளைஞ்சு. ஒரு சில பேருக்கு இப்படி வளைஞ்சு வரும். இந்த மாதிரி வளைந்து வரும் பொழுது அவர்கள் உண்மைக்கு மாறாக பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது ஒருத்தர் யாரையும் குறை சொல்றதா இருக்கு வேணா, உலகத்துல நன்மை தீமை நல்லது கெட்டது எல்லாமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருடைய கர்ம பலன்படி இதை செய்தே ஆக வேண்டும். ஒருவர் வாழ்வியலை, இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு இதை சொல்றதான் ஜோதிட மொழிய. நீங்க அப்படி போயிருவீங்க இப்படி போயிருவீங்க, எப்படி போவார்கள்? முயற்சி செய்தால். இப்ப இந்த ரேகை வருது சார், சூரிய ரேகை வருது, இது நல்லாவே இருக்கு. இந்த ரேகை பெண்டா இருந்தாதான் தவறா பணம் சம்பாதிப்பாங்க. இந்த ரேகை நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு, மிச்சம் எல்லாமே நல்லா இருக்கு. வாழ்க்கையில் எந்த வயதிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பமோ அந்த வயதிலிருந்து முயற்சி செய்தால்தான் நீங்க வந்து நல்ல புகழ் அடைய முடியும், வெற்றி அடைய முடியும். முயற்சி உங்களுடையது. முயற்சி இருந்தால் முன்னுக்கு வரலாம். இல்லைன்னா ஒரு சில பேர் தோல்வி அடைவாங்க. அந்த தோல்வினால் ஏன் தோல்வி அடைந்தோம்னு அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு அந்த பாடத்தின் மூலமாக வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு முயன்றால் வெற்றி கிடைக்கும். இப்ப இந்த சூரிய ரேகை இருதய ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது சார். இப்ப இது இருதய ரேகை, இருதய ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிச்சதுன்னா வாழ்வின் பிற்பகுதியில் 52 வயதிற்கு மேல் அவர் நல்ல உழைப்பாளியாக இருந்திருப்பார், நல்ல திறமைசாலியாக இருந்திருப்பார். 52 வயதிற்கு மேல் பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனா இது மாதிரி ஜோதிடர்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பிற்காலத்தில் 50 வயசு மேல தான் நிறைய ஜோதிடர்கள் ஜொலித்திருக்கிறார்கள். இந்த மாதிரி 52 வயசுக்கு மேல சூரிய ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கும். 52 வயசுக்கு மேல நல்ல இந்த புதன் மேடு நல்லா உயர்வா இருக்கு, சூரிய மேடு உயர்வா இருக்கு, குரு மேடு உயர்வா இருக்குன்னு வச்சுங்க. வாழ்வில் ஜோதிடராக ஜொலிப்பதற்கு வாய்ப்புண்டு. எந்த துறையில் இருக்கிறார்களோ அந்த துறையில் முயன்றால், நல்லா புரிஞ்சுக்கணும் நான் சொல்றதை, அப்படியே நம்ம பேசாம இருந்தோம்னா எதுவுமே செய்ய முடியாது. முயற்சி செய்தால் வாழ்வில் நல்ல வெற்றி அடைய முடியும். இப்போ ஒரு சில பேர் எந்த முயற்சியுமே செய்யல. இப்போ ஒன்று எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். ஒரு காலையில 11 மணிக்கு ஒரு பேருந்து நம்ம கிளம்புது, நம்ம ஊர்ல இருந்து வேற ஒரு ஊருக்கு போகணும். அந்த பேருந்தை கரெக்டாக 11 மணிக்கு பிடிச்சோம்னா தான் 12 மணிக்கு அந்த போய் அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். நம்ம அந்த 11 மணி பேருந்தை தவற விட்டு விட்டோம் என்றால் அடுத்தது எப்போ பேருந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வருது, இல்லை ஒரு மணி நேரம் கழிச்சு வருது, அப்பொழுதுதான் அந்த நல்ல அந்த பேருந்தில் ஏறினா தான் அதுக்கப்புறம் தான் போய் லேட்டாக தான் போய் சேர முடியும். அந்த வயதில் இப்போ 52 வயதில் நீங்கள் முயன்றால் வாழ்வில் முன்னுக்கு வர முடியும். முயற்சி செய்யலை அப்படின்னா நல்ல நேரம் வந்ததுன்னா நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்ல துணிமணி கிடைக்கும், வாழ்வில் நல்ல சந்தோஷமாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சூரிய ரேகை வந்ததுன்னா சந்தோஷமாக இருப்பார்கள். சூரிய ரேகை கையில் காணப்படும் போது சந்தோஷம், நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல சிறப்பான மனம் நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனா முயற்சி செய்தால் வாழ்வில் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய ரேகை புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பிக்குது சார். புத்தி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பித்தால் மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய ரேகை புத்தி ரேகையிலிருந்து ஆரம்பிச்சா அவங்க புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? இப்ப இந்த சூரிய ரேகை எப்பொழுது ஆரம்பம் ஆகிறதோ அந்த வயதில் இருந்து வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப இந்த சூரிய ரேகை புத்தி ரேகைன்னா புத்தியை கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இந்த சூரிய ரேகை அதாவது இப்போ இந்த நடு வயதில் இந்த வயசுலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது குறைஞ்சது ஒரு 27 அந்த மாதிரி வயசுலேருந்து ஆரம்பிக்குதுன்னா அந்த வயசுல தான் உங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சூரிய ரேகையில ஒரு புள்ளி, வெட்டு, துண்டு இருந்ததுன்னா உங்களுடைய புகழ் பாதிக்கப்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த சூரிய ரேகை நல்லா இருந்ததுன்னா தான் வெற்றி பெற முடியும். அதுவும் முயற்சி செய்ய வேண்டும். சூரிய ரேகை இருக்குது அப்படின்ட்டு நம்ம ஒரு சில பேருக்கு அவங்களுக்கு பிறந்ததிலிருந்தே அவர்கள் செல்வம் செல்வாக்கோட இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்கள் முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த கங்கண மேட்ல இருந்து சூரிய ரேகை இருக்கும் சார். கங்கண மேட்ல இருந்து சூரிய ரேகை இருந்தா பிறந்ததிலிருந்து அவர்கள் பேர் புகழ், இன்னாருடைய புள்ள, இன்னாருடைய பேர குழந்தை, அப்போ வந்து நல்ல சந்தோஷமா பேர் புகழோட பிறந்ததிலிருந்தே இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு விதி ரேகையும் நல்லா இருக்கும், சூரிய ரேகையும் நல்லா இருக்கும், கையும் வந்து மென்மையாக இருக்கும். அதாவது எல்லாமே நல்லா இருக்கும். கை வந்து மென்மையா அப்படியே சகப்பா நல்லா ரோஸ் கலர்ல, ரொம்பவும் சகப்பா இருந்தா பாவம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்றது கெடுதல் செஞ்சு பணம் சம்பாதிக்கிறவங்க. அது லைட்டா அப்படி சகப்பா மென்மையா இருந்ததுன்னா கை நம்பர் 1 கை. கரடு முடா வேலை செய்யறவங்களுக்கு தெரியும், கரடு முடா இருக்கும். அது இரண்டாம் தரமான ரப்பர் மாதிரி, ரப்பர் பந்து மாதிரி இருக்கும். அது இரண்டாம் தரமான கை. மூன்றாம் தரமான கை வந்து ஒரு கருமை கலந்து லைட்டா இருக்கும். அது மூன்றாம் தரமான கை. 4 இன்னொரு கை இருக்கு, ரொம்ப சுத்தமா கருப்பா இருக்கும். அவர்கள் வாழ்வில் பற்றாக்குறை நிகழும். எந்த வயதில் எந்த அதுக்கு ரேகையெல்லாம் இருக்கும், ஆனாலும் சூரிய ரேகை வேலை செய்யாது. காரணம் என்னன்னா பற்றாக்குறை நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த கையை நல்லா சஜஷன் பண்ணி பார்த்தோம்னா ஏதாவது ஒரு குறை தென்படும். ஒன்றும் பெருவிரல் குண்டா இருக்கும், இல்லைன்னா அந்த மேடுகள்லாம் வற்றி இருக்கும். மேடுகளும் நல்லா ஒரு 2 மேடுகளாவது உயர்வாக இருந்து, இப்போ ஒண்ணுல எடுத்துக்காட்டுக்கு சுக்கிர மேடு சந்திர மேடு அதிகமா இருக்கு, சூரிய ரேகை இருக்கு சார். விவசாய துறையில் மிகப்பெரிய லெவலுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. விவசாயம் செஞ்சு வாழ்வில் நல்ல பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். எந்த மேடு உயர்வா இருக்கோ அந்த மேட்டின் காரகத்துவத்தின் வழியாக அவர்கள் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். இப்ப செவ்வாய் மேடு நல்லா இருக்கு சார், சேவை சார்ந்த துறையில் வெற்றி அடைவார்கள். பூமி லாபம் உண்டு. பூமியை வாங்கி வாங்கி விற்கிற ரியல் எஸ்டேட் துறையில் அவர்கள் மிகப்பெரிய கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சூரிய ரேகையும் இருந்து இந்த செவ்வாய் மேடு நல்லா இருந்து இப்ப சூரிய ரேகை இருந்ததுன்னா நல்ல சிறந்த அமைப்பு. சூரியன் என்பவர் வெளிச்சம், புகழ், வெற்றி, சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். இந்த சூரிய ரேகையில வேற ஏதாவது புள்ளி, இன்டு மார்க்கு, தீவு, வெட்டு, துண்டு. இப்போ ஒரு சூரிய ரேகை வருது, அதுல வந்து கொஞ்சம் நேரம் வருது, ஒரு இடம் விட்டுட்டு அந்த இடத்துல போகுது பாருங்க. இங்க பாருங்க, இப்ப சூரிய ரேகை வருது, இங்க இருந்து ஆரம்பிக்குது, இந்த இடத்துல கொஞ்சம் விட்டுருது, அதுக்கப்புறம் இப்படி ஆரம்பிக்குதுன்னு வச்சுங்க. இந்த இடத்தில் உங்களுக்கு பொருளாதார தடை வரும், பொருளாதாரம் இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சூரிய ரேகை வந்துருச்சுனாவே புகழ், வெற்றி, செல்வம் அது தடைப்படும் போது, வெட்டு வரும்போது, துண்டு வரும்போது அந்த புகழ் மங்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது சூரிய ரேகை வந்ததுன்னா வாழ்வில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு வரும் என்று கூறி வெளிச்சத்துக்கு வருவீர்கள். உங்களுடைய வெற்றி புகழ் வெளியில தெரியும் அப்படிங்கிறத நம்ம சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். இப்ப மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.